நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா பிரியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இளஞ்செழியன் யார் என்று விரைவில் தெரியும், நீதிபதி இளஞ்செழியன் பகிரங்கம். இசைப்பிரியாவின் கொலைக்கு பின்னால் உள்ள புலனாய்வாளர். வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் சடலமாக மீட்பு. ஊடக சந்திப்பை புறக்கணித்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. விலங்குகளுக்கு அதிக நிதி, அரசாங்கத்தை விமர்சிக்கும் மருத்துவ கூட்டணி. சிறைக்குள் இருக்கும் கைதிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சிகர காணொளி. பின்கதவு வழியாக தப்பித்தோடிய கோட்டபாய சாமர சம்பத் தசாநாயக்க பகிரங்கம். செல்வம் எம்பியின் மேலும் பல அதிர்ச்சி அளிக்கும் குரல் பதிவுகள் உறைய வைக்கும் பின்னணி. 28 ஆண்டுகள் நீதிபதியாக எனது கடமை உருண்டோடியது. 96ஆம் ஆண்டு யாழ் மண்ணில் அரங்கேறிய சூரிய கதிர் நடவடிக்கையின் போது செம்மணி புதைகுழி, கிரிசாந்தி என புதைகுழிகள் தோண்டுமாறு அழைக்கப்பட்ட நிலையில் 8 நீதிபதிகள் வழக்கை விசாரணை செய்ய மறுத்தபோது 9வது நீதிபதியாக களத்தில் இறங்கியவன் நான் என நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குமார் பொன்னம்பலத்தை சந்தித்தேன். ஆபத்தான வழக்கு, உயிருக்கு அச்சுறுத்தலான வழக்கு, அச்சமின்றி தீர்ப்பு வழங்குவாயா என கேட்டார். நான் சொன்னேன், என் முன் என்ன நடக்கின்றதோ அந்த நிமிடம் வருவது எனது உத்தரவு. அதற்காக யாரிடமும் ஆலோசனையும் பெற மாட்டேன். எனக்கு எது சரியோ அதை செய்வேன் என்றேன். அவர் உடனடியாக புறப்படுமாறு கூறினார். மற்ற நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல்கள் என கூறப்பட்டது. எனக்கும் அச்சுறுத்தல் வரும் என அரசு நம்பியது. அதனால் என்னை பாதுகாப்பாக வைத்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் எம் மண்ணும் பெண்ணும் சீரழிக்கப்பட்ட போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து ஃபீல்டு மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் அரசாங்கம் ஆராய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட இரண்டாம் நாள் வாசிப்பு மீதான விவாதத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய முகாம் என்கின்ற இடத்தில் கோணேஸ்வரி என்கின்ற ஒரு தாய் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்றுதான் சாரதாம்பாள் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று கிருஷாந்தி சுண்டிக்குழியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அடுத்ததாக இசைப்பிரியா என்கின்ற ஒரு ஊடகர், விடுதலை புலிகளின் ஊடகர், அவரும் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான தகவலை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சுயமாக முன்வந்து சுயாதீனமாக சில வாக்குமூலங்களை ஊடகங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இசைப்பிரியா என்கின்ற அந்த பெண் படுமோசமாக பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலையை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு புலனாய்வு பணிப்பாளர் ஹபில கெந்தவிதாரண என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அத்தோடு ஜெகத் ஜெயசூரிய என்பவரை பற்றியும் சொல்லியிருக்கின்றார். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த சாட்சியம் என்பது யுத்தத்தில் தலைமை தாங்கிய சரத் பொன்சேகா அவர்கள் இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். வெள்ளைக்கொடியோடு வந்தவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் சொல்லியிருக்கின்றார். அதற்குரிய பொறுப்பாளி சவேந்திர சில்வா என்றும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த இடத்தில் இந்த உள்நாட்டு பொறிமுறையை பற்றி இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறையை பற்றி வலியுறுத்துகின்ற அரசாங்கத்திற்கு யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். எனவேதான் இந்த இடத்தில் இந்த விடயம் ஆராயப்பட வேண்டும். இது உங்களுடைய அரசாங்கத்தின், NPP அரசாங்கத்தின் உங்களுடைய சாட்சியங்கள் தானாக கிடைத்திருக்கின்றது. இவற்றை நீங்கள் கையாள வேண்டும் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்த கட்டமாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், நாட்டில் என்ன நடக்கின்றது என்று பார்க்கின்ற போது நீங்கள் நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும், ஊழல் மோசடிகளை தடுக்க வேண்டும், பாதாள உலகத்தை கட்டுப்படுத்த வேண்டும், போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று செயற்படுகின்றீர்கள். நாங்கள் அதனை பிழை என்று சொல்லவில்லை, வரவேற்கின்ற அதேவேளை இந்த தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவும் உங்களுடைய செயற்பாடுகள் மிகவும் துரிதமாக கையாளப்பட வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் இந்த உள்நாட்டு பொறிமுறை என்ற செயல்பாட்டினூடாக எந்த ஒரு சாதகமான தன்மையும் சாதகமான சமிக்கையும் எங்களுக்கு காட்டப்படவில்லை. எனவேதான் நான் இதனை சொல்லுகின்றேன். இந்த விடயத்தில் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக நான் விடயத்திற்கு வருகின்றேன். இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்து பார்க்கின்ற போது எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கிரான் பாலம் என்கின்ற விடயம், பொண்டுகள் சேனை பாலம் என்கின்ற விடயம், முந்தனையாறு நீர்த்தேக்கம், அந்த நீர்ப்பாசன திட்டம் என்பன தொடங்குவதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயத்தை நான் சாதகமாக பார்க்கின்றேன், அதனை வரவேற்கின்றேன். அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். மக்களின் குரலாக அவர்கள் எங்களுக்கு அனுப்புகின்ற கடிதங்கள் அல்லது வாட்ஸ்அப் செய்திகளை எடுத்துக்கொண்டால் மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருப்பது குடிநீர். இந்த குடிநீர் என்கின்ற விடயம் ஏறத்தாழ 65 வீதமான மக்களுக்கு தான் கிடைத்திருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் 35 வீதமான மக்கள் கூடுதலாக இந்த வடக்கு கிழக்கில் காணப்படுகின்றார்கள். ஆகவே சுத்தமான குடிநீர் வழங்குகின்ற விடயத்தில் காலத்தை தாமதிக்க கூடாது. அநேகமான மக்கள் அசுத்தமான குடிநீரை அருந்துவதன் காரணமாக அவர்கள் சிறுநீரக நோயாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே சுத்தமான குடிநீரை வழங்குவதற்குரிய நிதி, அதாவது குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அநேகமான குக்கிராமங்கள் கஷ்டப்பட்ட பிரதேசங்கள் காணப்படுகின்றபடியால் அதற்குரிய நிதி வழங்கப்பட வேண்டும். இந்த கிராமங்களை சுட்டிக்காட்டினால் நேரம் சென்றுவிடும் என்பதற்காக அதனை தவிர்த்துக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். கடந்த காலத்தில் மட்டக்களப்பு பிரதேசத்தில் கூடுதலாக காட்டு யானைகள் காட்டிலிருந்து வயல்களுக்கு வந்து ஊர்களுக்கு நுழைந்து இப்போது நகரங்களுக்குள் நுழைந்திருக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. அதேவேளை இந்த மட்டக்களப்பில் கிட்டத்தட்ட இருக்க வேண்டியது ஒரு 8 அந்த ரேஞ்ச் ஆபீஸ் அல்லது அந்த ரேஞ்ச் ஆபீஸோடு அந்த பீட் ஆபீஸ் என்று சொல்வார்கள். இதற்குரிய பணியாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 75 பேர் வரை தேவைப்படுகின்றது. இருந்தாலும் இதுவரை 35 பணியாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த பணியாளர்களின் பற்றாக்குறை காரணமாக காட்டு யானைகள் இரவு பகலாக கிராமங்களை நாசம் செய்வதோடு மட்டுமல்லாமல் மக்களையும் கொலை செய்து வருகின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கடந்த 2020 2025 இடைப்பட்ட காலத்தில் யானை தாக்கம் காரணமாக மட்டக்களப்பில் 63 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முதலை தாக்கத்தின் மூலமாக 9 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். யானைகள் 81, 89 கொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களை ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது யானைகள் என்பது இப்போது கிராமங்களில் ஒரு செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகின்றது. முதலைகள் என்பது நீர்நிலைகளில் செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகின்றது. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் இல்லாதபடியால் மக்கள் பயத்துடனும் தங்களுடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியாத நிலையிலும் காணப்படுகின்றபடியால் நான் இதற்கு முன்பு ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு வந்த போது அதற்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர் சொன்ன விடயம், வெகு விரைவில் அந்த பிரதேசங்களில் இப்போது சொல்லப்போனால் வாகரை பிரதேசம், அடுத்ததாக ஏறாவூர் பற்று பிரதேசம், பட்டிப்பளை பிரதேசம், அடுத்ததாக இருக்கின்ற வவுணதீவு பிரதேசம், இதையும் விட ஓட்டமாவடி பிரதேசம் போன்ற இடங்களில் இந்த யானையை அகற்றுவதற்கான அலுவலகங்களும் பணியாட்களும் நியமிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை சொல்லிக் கொள்வதோடு இன்னும் ஒரு விடயம் சொல்ல வேண்டும். இந்த மேய்ச்சல் தரை பற்றிய விடயம், அதாவது இது ஒரு மயிலத்தமடு மாதவனையாக இருக்கலாம், கருவாச்சோலையாக இருக்கலாம், மேசக்கல்லாக இருக்கலாம். இந்த பிரதேசங்களில் விவசாயிகள் தங்களுடைய கால்நடைகளை வைத்துக் கொண்டு பராமரிக்க முடியாத நிலையில் கெடுபிடிகள் அதிகரித்து வருகின்றன. பல நிலங்களை ஃபாரஸ்ட் நிலம் என்றும் வனஜீவராசிகளுக்குரிய நிலம் என்றும் அதே போன்று தொல்லியல் நிலம் என்றும் பலவிதமாக கல் போட்டு அடையாளம் இடுகின்றபடியால் அந்த கால்நடைகளை வளர்க்க முடியாத நிலையில் மக்கள் மிகவும் கஷ்டத்துக்குள்ளாகின்றார்கள். இந்த விடயமும் மக்கள் மூலமாக பாராளுமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற விடயம் சொல்லப்படுகின்றது. இதே போன்றுதான் அண்மையில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் ஒரு நல்ல விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது துயிலும் இல்லங்களை அப்படியே மக்களின் எண்ணத்திற்கு மாறாக
Honorable G. Srinesan, you have 2 more minutes.
Okay துயிலும் இல்லங்களை விடுவிப்பது பற்றியும் சொல்லியிருந்தார். ஆகவே அந்த விடயங்களும் நடைபெற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிட இந்த பினான்ஸ் கம்பெனி என்கின்ற நிறுவனம் கடந்த காலத்தில் பல வாடிக்கையாளர்களின் நம்பிக்கைக்குரிய நிறுவனமாக இருந்தது. அந்த நிறுவனம் இப்போது மூடப்பட்டதனால் அதில் முதலீடு செய்த வாடிக்கையாளர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மிகவும் வேதனையோடு இருக்கின்றார்கள். நீண்ட காலமாக அதற்குரிய சாத்தியமான பதில் கிடைக்க வேண்டும் என்று இதுவரை இல்லாமல் இருக்கின்றது. இதையும் விட இன்னொரு விடயம், இந்த ஓய்வாளர்கள், ஓய்வு பெற்றவர்கள், ஓய்வூதியர்கள் அண்மையில் கூட பாராளுமன்றத்தில் முன்பாக அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய ஓய்வு படி முரண்பாட்டினை தவிர்க்க சொல்கின்றார்கள். 2021ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 31ஆம் தேதி ஓய்வுக்கு சென்றவருக்கு 67,500 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படுகின்றது. அடுத்த நாள் 2022ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி சென்றவர்களுக்கு 97,500 ரூபாய் அந்த வேதனம் கொடுக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஒரு நாள் பிந்தி சென்றவர்களுக்கு 30,000 ரூபாய் வித்தியாசம் இருக்கின்றது. இது பாரிய ஒரு முரண்பாட்டை காட்டுகின்றது. அவர்கள் பட்டதாரியாக இருக்கின்றார்கள், நீண்ட காலம் பணியாற்றியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு நாள் வித்தியாசத்தில் அவர்கள் 30,000 இழக்கின்றார்கள். இது சமத்துவ சிந்தனை உள்ள இந்த அரசாங்கத்திற்கு இந்த முரண்பாட்டை தீர்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இதையும் விட இன்னும் ஒரு விடயம், இந்த நெடிய கல்மலை என்ற ஒரு இடம் இருக்கின்றது, வடமுனையில் காணப்படுகின்றது. இது மட்டக்களப்பு பிரதேசத்தில் இருக்கின்றது. அந்த இடத்தில் உண்மையில் ஒரு பௌத்த குடிமகன் எவரும் வாழவில்லை. அந்த இடத்தில் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் கடந்து வந்து அந்த நெடிய மலையில் அவர்கள் ஒரு வழிபாட்டு தலத்தை அமைக்கின்றார்கள். அந்த இடத்தில் எந்த குடிமக்களும் அந்த வழிபாட்டுக்குரியவர்கள் இல்லாமல் இருக்கின்றார்கள். இதுதான் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள். உங்களுக்கு தெரிய வேண்டும், வெடுக்குநாரி மலையாக இருந்தால் என்ன, தீக்கவாப்பியாக இருந்தால் என்ன, அல்லது நெடிய கல்மலையில் அங்க பௌத்த வழிபாட்டு தலம், அது உங்களுடைய காலம் அல்ல.
Honorable G.
ஜெகம்பத் அவர் only 1 minute, only 1 minute.
Srinesan, your time is up.
ஆகவே இந்த நெடிய கல்மலை வடமுனை மட்டக்களப்பில் பொலனறுவையில் இருந்து வருகின்ற மதகுருமார்கள் வழிபாட்டு தலங்களை அமைத்து தேசிய நல்லிணக்கத்திற்கு முரண்பாடான செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அன்று கூட ஒரு பௌத்த மதகுரு அழகாக சொன்னார், உண்மையை சொன்னார். இந்த குறிப்பாக இந்த குருந்தூர் மலையில் பௌத்த இடிபாட்டு சின்னங்களை கொண்டு கொட்டிவிட்டு அந்த இடத்தில் அவை இருந்தன என்று சொல்லி போட்டு அவர்கள் விகாரைகளை அமைக்கின்ற செயற்பாடுகளை செய்கின்றார் என்பதை அந்த மிகுந்தலை விகாராதிபதி ஒத்துக்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை இன்னும் பல விடயங்கள் இருந்தாலும் குறிப்பாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை முழுமையான ஒரு வைத்தியசாலையாக அமைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் நோயாளிகளை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதைவிட கரடியனாறு மல்வத்து விவசாய அந்த பண்ணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தும் சொல்லப்படுகின்றது. அதே போன்று மட்டக்களப்பில் காணப்படுகின்ற மீனவர் கூட்டுத்தாபனம் மூடப்பட்ட நிலையில் இருக்கின்றன, அவற்றையும் செய்ய வேண்டும். அன்னமலை பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துக்களை மக்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இந்த கருத்துக்களை உங்கள் முன்னிலையில் வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. வடக்கு கிழக்கு என்பது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்திற்கு விசேடமான கவனம் செலுத்த வேண்டும். அவற்றையும் 10ஓடு 1 11ஆக கருதாமல், எல்லாவற்றிற்கும் சமம் என்ற அடிப்படையில் கருதாமல், நோய்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள், பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களுக்குரிய கவனிப்புகளை
Honorable G. Srinesan, your time is up. Could you please?
Mannar யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வளாகத்திலிருந்து இன்று காலை சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளராகவும் இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய 60 வயதுடைய திருஞானம் ஜோன் குயின்டஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலயத்திற்கு வருகை தந்து வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பைக்கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டார். பின்னர் மேலதிக நடவடிக்கைகளுக்காக சடலத்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க உத்தரவிட்டார். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் தற்போது ஆரோக்கியத்துக்கு பாதகமான அளவுக்கு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி கதுர்வெல, சிலாபம், அகரகம, வந்துருகல, திகன, மடம் பகம, கங்கம, அக்கரைப்பற்று, கலவான, முள்ளியவளை, பன்னங்கண்டி மற்றும் உப்புவெளி, யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் பல பகுதிகளில் காற்றின் தரம் குறைவடைந்துள்ளது. காற்றிலுள்ள மாசு அளவு நீண்ட நேரம் சுவாசிப்பதற்கு ஆபத்தான அளவை எட்டியுள்ளதாக காற்று தர குறியீட்டு AQI முறைமையின் நேரடி தரவுகள் தெரிவிக்கின்றன. இது சிறுவர், முதியோர் மற்றும் சுவாச அல்லது இதய நோய்கள் உள்ளவர்களுக்கு மிகவும் ஆபத்தானதென நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இதனால் குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் வெளியில் செல்லும் போது முகக்கவசத்தை அணியுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர்.
நாட்டின் மருத்துவ நிபுணர்களை அரசாங்கம் புறக்கணித்துள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் தலைவரான சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். அத்தோடு 2026 வரவு செலவு திட்டத்தையும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதேவேளையில் விலங்கு நலனுக்காக கணிசமான நிதியை அரசாங்கம் ஒதுக்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் நாய்கள் உட்பட விலங்குகளின் நலனுக்காக அதிகளவு மூலதனம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இளம் மருத்துவர்கள் மற்றும் நிபுணர்களை தக்க வைத்துக் கொள்ளவோ ஊக்குவிக்கவோ எந்த ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிராமப்புற மருத்துவமனைகள் முதல் முதன்மை பராமரிப்பு மையங்கள் வரை ஆயிரக்கணக்கான சுகாதார வல்லுநர்கள் 24 மணி நேரமும் அயராது உழைத்து இலங்கையின் ஆரம்ப சுகாதார குறிகாட்டிகளை சர்வதேச அளவில் பராமரிக்கின்றனர். எனினும் இந்த முறை அவர்களின் நலனில் சிறப்பு கவனம் செலுத்தப்படவில்லை என்பது வருந்தத்தக்கது என்றும் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். காலி பூச சிறைச்சாலையில் கைதி ஒருவர் கையடக்க தொலைபேசி பயன்படுத்திக் கொண்டு சொகுசாக இருப்பது போன்ற ஒரு காணொளி தற்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. கையடக்க தொலைபேசி பயன்படுத்திக் கொண்டு போதைப்பொருள் பாவிப்பது போலவும் மற்றுமொரு கைதி அவருடைய தலையை மசாஜ் செய்து விடுவது போலவும் குறித்த காணொளியில் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த கைதி பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர் என்றும் சமூக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அது பூச சிறைச்சாலை அல்லவென்று சிங்கள ஊடகம் ஒன்றிடம் சிறைச்சாலை அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பூச மற்றும் அங்குணுகொல பெலச சிறைச்சாலைகளின் அத்தியட்சகர்களுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சண்டியராக ஆட்சிக்கு வந்த முன்னாள் ஜனாதிபதி GotabayaRajapaksa பின்கதவு வழியாக தப்பித்து படகு மூலம் நாட்டை விட்டு வெளியேற நேரிட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் பொருளாதார மத்திய நிலையங்களின் செயல்பாடுகளை குழப்ப முயற்சிக்கின்றது. வியாபாரங்கள் பற்றி எந்தவித புரிதலும் இன்றி அமைச்சர் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. வீதியில் கருவேப்பிலை கட்டு ஒன்றையேனும் விற்பனை செய்த அனுபவம் எமக்கு உண்டு. மக்கள் எதிர்ப்பு வெளியிடும் திட்டங்களை நாம் முன்னெடுப்பது பொருத்தமற்றது. இந்த சந்தர்ப்பங்களில் கௌரவத்தை பார்க்காது ஒன்று இரண்டு அடிகள் பின்வாங்குவதில் பிழையில்லை. இந்த நிலையில் பலம் பொருந்திய சண்டியர் என ஆட்சி பீடமேறிய கோட்டபாய பின்கதவு வழியாக தப்பிச் செல்ல நேரிட்டதனை நினைவுபடுத்துகின்றேன் என சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
உயிரிழந்த ஜெயராம் சுரேஷிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் மேலும் 33 குரல் பதிவுகள் இருப்பதாக டெலோ அமைப்பின் முக்கியஸ்தர் NK Vinthan தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடகம் ஒன்றில் நடத்தப்படும் அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செல்வம் அடைக்கலநாதனின் மோசமான மேலும் பல குரல் பதிவுகளை நானே கேட்டுள்ளேன். அந்த குரல் பதிவுகளையும் வெளியிட வேண்டும் என கட்சி உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அதனால் கட்சி பெயர் கெட்டுவிடும் என்பதாலும் மற்றும் செல்வம் அடைக்கலநாதனை மக்கள் அடித்து விரட்டு நிலை ஏற்படும் என்பதாலும் அதனை வெளிப்படுத்தவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தின் முழுமையான பின்னணி, செல்வம் அடைக்கலநாதனின் அரசியல் நகர்வு மற்றும் பலதரப்பட்ட விடயம் தொடர்பில் அவர் இந்த அரசியல் நிகழ்ச்சியில் தெளிவுபடுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.